இந்த இடம்லாம் பார்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. பிள்ளைங்களுக்கும் நல்ல வளர்ச்சியாக இருக்குது, அதிகமாக இருக்கும். அதனால் எல்லா பிள்ளைங்களும் கூட்டு போய் நீங்கள் ஏற்பாடு பண்ணணும். அதுக்கு நாங்களும் பெற்றோரும் டீச்சர்ஸும் எல்லாம் ஒத்துழைப்போடு கூட இருக்கோம். கண்டிப்பாக கூட்டு போகணும் விரும்புகிறோம் பார்க்கறதுக்கு.
நன்றிம்மா, நன்றி நன்றி நன்றி. வேற யாராவது உங்களோட கருத்து சொல்ல விரும்புறீங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு இந்த வீடியோல இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சு, நானும் இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு குழந்தைங்க யாராவது பேச விரும்புறீங்களா? பேசினாதான் கூட்டிட்டு போவோம். எப்படி? யார் யார் ரெடியா இருக்கா? யார் பேச முன்னாடி வரா? ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுல உங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சிருந்தது, என்ன விஷயம் நீங்க அதுல பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அடுத்த கட்டத்துக்கு போட்டோகிராஃபி சும்மா ஒரு டெவலப் பண்ண போறீங்கன்றதா இருக்கு. யார் பேச வரா? வாங்க, முன்னாடி வாங்க. வெரி குட், கை தட்டுங்க. ஸ்கூல் பேர் எல்லாத்தையும் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வீடியோ பத்தி பேசு.
என்னோட ஸ்கூல் பேர் வந்து மாநகராட்சி நடுநிலை பள்ளி, ஜின் ஃபேக்டரி ரோட். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். இதில் வந்து பெருங்குளம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. இந்த இதை பார்த்தோன்னே எனக்கு இந்த மாதிரியான இடத்துக்குலாம் போகணும்னு ஆசையாக இருந்துச்சு. இந்த இதை பார்த்ததுலேருந்து நம்ம ஸ்கூல்லேருந்து அதை கூட்டு போவாங்கன்னு நம்புகிறேன். டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருமே ஹெல்ப் பண்ணணும்.
Super, very good very good very good very good. So so அடுத்ததா உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். ஆ இப்போ இந்த ஓடி வந்தாங்கல்ல, அந்த அந்த இடம் கூட நிப்பா நிப்பாட்டுங்க. பேரிக்காடு ஓடி வந்தாங்கல்ல, ஓடி வ- ஓடி வர்ற இடத்துல அப்படியே நிப்பாட்டுங்க, பாஸ் பண்ணுங்க. சரியா? இப்போ இது வந்து ஒரு போட்டோன்னு எடுத்துக்கோங்க. சரியா? இது வீடியோல ஸ்கிரீன்ஷாட் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு போட்டோ. போட்டோகிராஃபில ரொம்ப முக்கியமான விஷயம் ரூல் ஆஃப் தேர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு போட்டோவை வந்து கிரிட் லைன்ஸ் போட்டு பிரிக்கணும். இந்த இருக்குல்ல, இங்க ஒரு லைன், இங்க ஒரு லைன், மேல ஒரு லைன்.